இந்த மூணு லட்சம் கோடி பணம் எங்க போச்சு? நான் ரோடு போட்டேன்னு சொல்றான், ப்ராஜெக்ட் போட்டேன்னு சொல்றான், பள்ளிக்கூடம் கட்டினேன்னு சொல்றாங்க, அரசு அலுவலகங்களை கட்டி கொடுத்தோம்னு சொல்றாங்க. எல்லாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட். மூணு லட்சம் கோடி ஒதுக்கீடு. மூணு லட்சம் கோடியில முப்பது பர்சன்ட் உள் ஒதுக்கீடு. நீ ஒதுக்குற நிதி எவ்வளவுன்றது பிரச்சனை இல்லை, ஒதுக்குறதுல ஒதுக்குற பாரு அந்த நிதி எவ்வளவு? முப்பது பர்சன்ட்னா மூணு லட்சம் கோடியில முப்பது பர்சன்ட் ஒதுக்குனா தொண்ணூறாயிரம் கோடி எங்க போச்சு? தொண்ணூறாயிரம் கோடி. யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு நாற்பது தொகுதிக்கும் ஒவ்வொரு தொகுதிக்கும் ரெண்டாயிரம் கோடி செலவழிக்கிறான் திமுக நால. ஒதுக்குறதுல ஒதுக்குனது. அப்போ எப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் நம்ம ஆட்சி பண்றாங்க? நம்மளை கடனாளி ஆக்குறாங்க, நம்மளை குடிகாரன் ஆக்குறாங்க. ஒரு ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டு ஓட்டு வாங்கிட்டு போகணும்னு நினைக்கிறாங்க. மத்தியில் எப்படிப்பட்ட ஆட்சி நடந்து கொண்டிருக்கு அதை பின்னால சொல்றேன், செகண்ட் ஆஃப். இந்த தமிழக அவலத்தை மாற்ற வந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி. இதை மாற்ற வந்த தலைவர் annamalai ஐபிஎஸ். இதை மாற்ற வந்த தொண்டர்கள் தான் இந்த தூத்துக்குடியில் இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் ஒவ்வொருத்தனும். இவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஏதோ தான் குடும்பம் வாழன்ற அக்கறை இல்லை. கருணாநிதி முதலமைச்சர், சரி, அவர் மகன் ஸ்டாலின் துணை முதலமைச்சராக இருந்தார் அப்போ ஒரு காலத்துல, சரி. மூத்த மகன் அழகிரி எம்பி, மத்தியில் அமைச்சர், உரத்துறை அமைச்சர், ஃபெர்டிலைசர்ஸ் அமைச்சர், சரி. மக கனிமொழி மேல ராஜ்யசபா எம்பி, சரி. பேரன் தயாநிதி மாறன் அவர் ஒரு மத்திய மந்திரி, சரி. ஏ ஒரு குடும்பத்துக்கே பட்டா போட்ட கட்சி அது. நான் இங்க மான ரோசம் உப்பு போட்டு திங்கிற திமுக காரன் யாராவது இந்த மீட்டிங் கேட்டுட்டு தான் சொல்றீங்க, உன் குடும்பத்திலிருந்து யாரும் கட்சிக்காக உழைக்கலையா? திமுகவே குடும்ப கட்சி. குடும்பம் குடும்பமாக உழைத்தோம், குடும்பம் குடும்பமாக உழைச்சப்பா குடும்பம் குடும்பமாக ஆட்சியில் அனுபவிக்கிறது யாரு? ஒரு குடும்பம் தானே, கோபாலபுரத்து குடும்பம் தானே. மூத்த அமைச்சர் துரைமுருகன் சொல்றாரு, நான் செத்து போனா எனக்கு சமாதியில எழுதுங்க, இங்கே கோபாலபுரத்து அடிமை இங்கே உறங்குகிறான்னு எழுதுங்க. திமுக நிலைமை பாருங்க. மூத்த அமைச்சர் கோபாலபுரத்து அடிமை இங்கே உறங்குகிறான்னு எழுதுங்க. ஏன் தமிழுக்காக வாழ்ந்தவன் எழுதுங்க சொல்ல முடியல அவரால். தமிழ்நாட்டுக்காக ஒரு ஐம்பது வருஷம் பொது வாழ்க்கையில அரசியல்ல இருந்தேன்னு எழுதுங்கன்னு துரைமுருகன் சொல்ல முடியல. என் தொகுதி மக்களுக்காக நான் வாழ்ந்தேன்னு எழுதுங்கன்னு சொல்ல முடியல. காலமெல்லாம் தொண்டு செய்தேன்னு எழுதுங்கன்னு எழுத முடியல. கோபாலபுரத்து அடிமை இங்க இருக்கான்னு எழுதுங்க. இப்படி ஒரு கட்சியில இருக்கிறதே கேவலம் நினைக்கிற கட்சி bjp. bjp இப்படி ஒரு கட்சியில ஒரு நிமிஷம் கூட எங்களால இருக்க முடியாது. நாங்க bjp இருக்கலாம், ஆனால் மோடியின் அடிமைகள்லாம் இல்லை, அண்ணாமலையின் அடிமைகள்லாம் நாங்கள் யாருக்கும் அடிமை இல்லை. பாரதி பாடுறான்ல, யாருக்கும் அடிமை செய்யும். அப்புறம் யாருக்கு அடிமை? பாரத தாய்க்கு அடிமையாக இருந்து பணி செய்வோம் நாங்கள்.
பாரத தாய்க்கு நாங்கள் அடிமைகள். நாங்கள் ஏன் மோடியை சுமக்கிறோம்? நரேந்திர மோடியை ஏன் நாங்கள் சுமந்து கொண்டிருக்கிறோம்? எங்க சொந்தக்காரன்னா இல்ல, தன்னந்தனியாக எழுபது வயதுக்கு மேலாகியும் இந்தியாவை சுமக்கிறார் நரேந்திர மோடி. அதனால நாங்க அவரை சுமக்கிறோம். எங்க கண்ணு முன்னால ஒரு தேசத்துக்காக உழைக்கிற தலைவனை பார்க்கிறோம். ராத்திரி பகலா தூங்காத ஒரு தலைவனை பார்க்கிறோம். எத்தனையோ ஆண்டுகளாக தீர்க்க முடியாத பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைத்த தலைவனாக பார்க்கிறோம் நரேந்திர மோடியார். அப்படிப்பட்ட தலைவன் வாழும் காலத்தில் நாங்களும் வாழ்வதை பெருமையாக நினைக்கிற கூட்டம் இந்த கூட்டம். எங்களுக்கெல்லாம் என்ன பெருமை? ஐயா மோடி வாழும் காலத்தில் நாங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவர் செய்கிற பணிகளில் நாங்களும் பங்கேற்றுக் கொண்டு எங்களால் முடிந்ததை செய்து கொண்டிருக்கிறோம். இதுதானே பெருமை. எவ்வளவு வருஷமா இந்த நாட்டுல ஒன்னொன்னையும் பேசணும். ராமர் கோயில், ராமர் கோயில் ஐநூறு வருஷமா தீராத பிரச்சனைங்க. வெளிநாட்டுல இருந்து வந்தான் ஒரு பரதேசி, அவன் பேரு பாபர். படையெடுத்து வந்து நம்ம நாட்டை பிடிச்சுக்கிட்டான். படையெடுத்தவன் படையெடுத்து வந்து ஆட்சியை பிடிச்சா பிரச்சனை இல்லை, அப்படித்தான் நடக்கும். இங்க சேரனும் சோழனும் சண்டை போடுவான், பாண்டியனும் சோழனும் சண்டையை போட்டுக்குவான், சண்டையை போடுவான், மண்டையை போடுவான், வேலை முடிஞ்சு போச்சு. அதை தாண்டி சோழன் கட்டின கோயிலை போய் சிவன் கோயிலை போய் பாண்டியன் போய் இடிக்க மாட்டான். நாயக்க மன்னர்கள் அங்கிருந்து விஜயநகர பேரரசு வந்தாங்க, மதுரையில வந்து மீனாட்சி அம்மன் கோயிலை இடிக்க மாட்டாங்க. பாண்டிய மன்னர்கள் எப்படி மீனாட்சியை பொலிவோட வச்சிருப்பாங்களோ அப்படிதான் நாயக்க மன்னர்கள் வச்சிருப்பாங்க. மாலிகாவூர்னு ஒருத்தன் வரும்போதுதான் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு பிரச்சனை வருது. இந்த பாபர் என்ன பண்ணா, அயோத்தியில இருந்த ராமர் கோவிலை அழித்து விட்டு அங்கே அவனது வழிபாட்டு தல மசூதி கட்ட வேண்டும் நினைச்சான். அதுக்கு பேர் பாப்ரி மஸ்ஜித் அப்படின்னு பேர் வச்சான். கட்டணம் முழுசா கட்ட முடியல. தொடர்ந்த போராட்டம், தொடர்ந்த போராட்டம், ஐநூறு ஆண்டு கால போராட்டம். எத்தனையோ ஆயிரக்கணக்கான வீரர்கள் தங்கள் உயிரை கொடுத்து ராமர் ஆலயத்தை இங்கே மீண்டும் கொண்டு வருவதற்காக போர், போரும் போராட்டமும் நடந்த இடம் அயோத்தி. ஜெயராஜ் கன்வர்னு ஒரு பெண்மணி, ஒரு மகாராணி, அந்த அம்மா மாத்திரம் ஐயாயிரம் பெண்கள் படையை திரட்டி போராடினாங்க, யுத்தமிட்டாங்க. யுத்தத்துல அந்த அம்மையார் தோத்திருக்கலாம், ஆனால் சரித்திரத்துல நின்று கொண்டிருக்கிறது இன்னைக்கு அந்த அம்மையார் பேர் தான். மீர்பாகி இல்ல, பாபர் இல்ல. தீர்க்கவே முடியல. நீதிமன்றத்துக்கு வழக்கு போச்சு, வெள்ளைக்காரன் வந்ததுக்கு அப்புறம் இது கோயிலா மசூதியா? அதற்கப்புறம் ராமஜென்ம பூமி இயக்கம் நடத்தணும். கடைசியா உச்ச நீதிமன்றத்துல தீர்ப்பு வந்தது, அந்த இடத்துல கோயில் கட்டிக்கலாம், ராமர் கோயில் கட்டிக்கலாம், பக்கத்துல ஒரு அஞ்சு ஏக்கர் நிலம் கொடுத்து மசூதியும் கட்டிக்கலாம் அப்படின்னு தீர்ப்பு வந்தது. தீர்ப்பை நாம் ஏற்றுக்கொண்டோம்.
ஐநூறு ஆண்டு கால பிரச்சனையை தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையை ஐந்து ஆண்டுகளில் தீர்த்து வைத்த பிரதமர் நரேந்திர மோடி. இது சாதாரண விஷயம் இல்லை. ராமர் கோயில் கட்டினா உனக்கு உங்க வீட்டுக்கு சாப்பாடு வந்துருமா? ராமர் கோயில் அந்த இடத்துல இருந்துச்சுன்னு சொன்னா உன் புள்ள வீட்டு புள்ள படிச்சிருமா? எத்தனை கேள்வி கேட்கிறான் எதிராளி. அவன் என்ன சொல்றான், இது பாபரி மஸ்ஜித். நம்ம பாபரி மஸ்ஜித்னு சொன்னா உன் வீட்டுக்கு சாப்பாடு வந்துருமா? இது பாபரி மஸ்ஜித் தான், அங்க கோயில் கட்டக்கூடாதுன்னு சொன்னா உங்க உங்க வீட்டு பிள்ளையெல்லாம் படிச்சிருமா? நீதிமன்ற தீர்ப்பை நாம் ஏற்றுக்கொண்டு பேசுகிறோம். நீதிமன்ற தீர்ப்பை வணங்கி வரவேற்கிறோம். அந்த இடத்துல ஆலயம் கட்ட வேண்டும் என்பது நீதிமன்றத்தின் தீர்ப்பு. அதை நிறைவேற்றிய பிரதமர் ஐயா நரேந்திர மோடி. எவ்வளவு பெரிய சாதனை! உலகமே என்னை கொண்டாடுது. அயோத்தியில் ராமர் ஆலயம் அமைப்போம் என்று தேர்தல் வாக்குறுதியில் சொன்னோம், திரும்ப திரும்ப சொன்னோம். அதை அமைத்து காட்டியிருக்கிறார் நரேந்திர மோடி என்பதையும் சொல்லுவோம். இப்ப என்ன கேட்கிறான், அயோத்தியில ராமர் கோயில் கட்டுவீங்கன்னு சொன்னீங்க, கட்டிவிட்டீங்க சரிதான். ஆனா அபுதாபியிலையும் கோயில் கட்டுவீங்கன்னு நீங்க சொல்லவே இல்லையே, கட்டிட்டீங்களேன்றான். அப்ப அதை உங்க தேர்தல் அறிக்கையில போடவே இல்லையே. அபுதாபின்றது முஸ்லீம் நாடு, யுனைடெட் அரபு எமிரேட்ஸ். ஒரு இஸ்லாமிய நாட்டினுடைய சட்டங்களையே திருத்தி மிக பிரம்மாண்டமான சுவாமிநாராயணன் கோவிலை அங்கே போய் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார். நீங்க அந்த வீடியோ காட்சியெல்லாம் பார்த்திருப்பீங்க. முஸ்லீம் நாட்டுல எந்த ஒரு முஸ்லீமா அதை எதிர்த்த எதிர்த்தானா எல்லா பாயும் டான்ஸ் ஆடிட்டு இருக்கான், ஜாலியா சந்தோஷமா உற்சாகமா டான்ஸ் ஆடிட்டு இருக்கான். இன்னைக்கு அரபு நாட்டில் இருக்கக்கூட முஸ்லீம்களை கூட இந்தியாவை, இந்து தர்மத்தை ஏற்க வைத்திருக்கிற பிரதமர் நரேந்திர மோடி என்பதை பெருமையா சொல்ல முடியுமா முடியாதா? அரேபியா தனது நாட்டினுடைய மிக உயர்ந்த சிவிலியன் விருதை நரேந்திர மோடி கொடுத்திருக்காங்க. எப்படி நம்ம ஊர்ல பாரத ரத்னா பட்டம் இருக்கோ அது மாதிரி அங்கே ஒரு விருது. அந்த விருதை சென்ற ஆண்டு நரேந்திர மோடி கொடுத்திருக்காங்க. ஏ, அரபு நாட்டில் உள்ள முஸ்லீம் நரேந்திர மோடியை கொண்டாடுகிறான். நம்ம ஊர் முஸ்லீமுக்கு ஏன் பிரச்சனை? நம்ம ஊர் பாய் ஏன் என்ன அப்படி பிஜேபி சந்தேகத்திலே பாக்குறாரு அப்படின்னா இந்த திமுக தான் காரணம், காங்கிரஸ் தான் காரணம், இந்த கம்யூனிஸ்ட்னு ஒரு பிரதேசம் இருக்கு அதுதான் காரணம். ஏன் அப்படி சொல்றாங்க? இங்க பாரு, bjp பூச்சாண்டி, bjp பூச்சாண்டி. இந்த வீட்டுல கிராமங்கள் எல்லாம் அம்மா சோறு விட்டுவாங்கல்ல, இங்க பாரு சாப்பிட்ரு, bjp பூச்சாண்டி வரும், முக்கண்ணை வர்றான், பூச்சாண்டி வரும், சாப்பிட்ரு சாப்பிட்ரு. அட கிராமத்துல இருக்கிற அம்மாவாவது குழந்தைக்கு முக்கண்ணை வர்றான் பூச்சாண்டி வர்றான்னு குழந்தைக்கு சோறு விட்டுங்கயா. இவன் bjp பூச்சாண்டி பூச்சாண்டின்னு சொல்லி குழந்தை சிங்கிற சோறை இவன் தின்னுட்டு போறதுக்காக bjp பூச்சாண்டிங்கிறான். இங்க பாரு bjp பூச்சாண்டி, உடனே பாய் பாக்குறாரு, ஆமா பூச்சாண்டி தான் பாய், உன் சோறு எனக்கு கூட நான் தின்றேன், அப்பதான் நான் bjp எதிர்த்து சண்டை போட முடியும். நீ எனக்கு நீ பட்னியாவே இரு பாய், உன்னை காப்பாத்த எங்களாலதான் முடியும் பாய். நம்ம ஊர் பாய் நம்புறாரு பாவம். ஏ அரேபிய பாய bjp மோடியை கொண்டாடுறாரியா?
துபாய்னு ஒரு முஸ்லீம் நாடியா, அந்த நாட்டுல ஏழு இளவரசர்கள் இருக்காங்கய்யா. வெளிநாட்டுல இருந்து யாராவது அதிபர்கள் வந்தா யாராவது ஒரு இளவரசர் வந்து புரோட்டோகால் படி விமான நிலையத்துக்கு வந்து அந்த அதிபரை அழைச்சிட்டு போவாங்கய்யா. அது அந்த நாட்டுல முறை.
ஹலோ,
அமெரிக்க அதிபரே கூட ஒரு முறை அந்த ஒரு இளவரசர் தான் வந்து அழைச்சிட்டு போயிருக்காருயா. முதல் முறையா ஏழு இளவரசர்களுமே விமான நிலையத்துக்கு வந்து மோடியத்தானே அழைச்சிட்டு போனாங்க. ஏழு முஸ்லீம் ஏழு இளவரசர் நரேந்திர மோடியை வந்து விமானம் கூட்டு போறாங்க.
அண்ணே எங்க இருக்க?
எதுக்கு கூட்டு போற, என்ன குண்டு போட்டுருவாருன்னு பயமா? அதெல்லாம் போட மாட்டார், மரியாதை.
எங்க
ஏன் பாகிஸ்தான் பிரதமர் போறாரு?
இந்த இந்த ஸ்டேஜ் கிட்ட நிக்க, நீங்க எங்க இருக்கியா?
பாகிஸ்தான் அதிபருக்கு உயர்ந்த விருதை அரேபியா கொடுக்க வேண்டியானே?
ஆ.
பாகிஸ்தான் அதிபர் துபாய் போறப்ப ஏழு இளவரசர்களும் வந்து கட்டி பிடிச்சு கூட்டிட்டு போக வேண்டியானே? தெரியும் அவனுக்கு, பாகிஸ்தான் பிச்சைக்கார நாடுன்னு தெரியும். ரஷ்யாவுக்கு உக்ரைனுக்கு சண்டை நடந்துச்சு. இதெல்லாம் பத்திரிக்காரன் சொல்ல மாட்டான், அதனால நான் சொல்றேன். நம்ம கட்சிக்காரன் கூட நிறைய பேர் உங்களுக்கு வீடு கொடுத்தாரு, உங்களுக்கு அரிசி கொடுத்தாரு மோடி, இதுதான் சொல்றானே தவிர இதெல்லாம் சொல்றது இல்லை கட்சிக்காரன் கூட. அதனால சொல்றேன், ரஷ்யாவுக்கு உக்ரைனுக்கும் சண்டை. உக்ரைன்ல மாத்திரம் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் இந்திய மாணவர்கள் மெடிக்கல் படிக்கிறான், மருத்துவ மாணவர்கள் இருக்கான். எப்படி வருவான் அவன்லாம் திரும்ப? யுத்தம் நடக்குது, குண்டு போட்டு குவிச்சிட்டு இருக்கான் ரஷ்யா. உலகமே சொல்லுது போற நிறுத்து, போற நிறுத்து. மாணவர்கள்லாம் கஷ்டப்படுறாங்க, கேட்க முடியாண்டான். இந்தியாவில் உள்ள பெற்றோர்கள் எல்லாம் நரேந்திர மோடி கோரிக்கை வைக்கிறாங்க, ஐயோ எங்க பிள்ளைங்க எல்லாம் அங்க இருக்கு, குண்டு போட்டுக்கிட்டே இருக்கான் ராத்திரி பகல, எங்க பிள்ளைங்க எல்லாம் கட்டடத்தை விட்டு வெளியில வர முடியல, எங்க பிள்ளைங்களை காப்பாத்துங்க. நரேந்திர மோடி சொன்னாரு, இந்திய குழந்தைகள் ஒரு குழந்தை கூட மிச்சம் இல்லாம கூட்டிட்டு வர்றது ஏன் பொறுப்புன்னு சொன்னார் நரேந்திர மோடி. மறுநாள் ரஷ்யாவுக்கு போன் பண்ணாரு, போர் நிறுத்த அறிவிங்கன்னு சொன்னார். ஏன்னு கேட்டான், எங்க இந்திய மாணவர்கள்லாம் ஊருக்கு பத்திரமா வந்து சேரணும், அவன் அவன் அப்பா அம்மாவை பார்க்கணும், யுத்தத்தை நிறுத்தினாரு. சொன்னது மோடின்றதுனால யுத்தத்தை நிறுத்தி வைத்தார்கள் ரஷ்யர்கள். அமெரிக்கா சொல்லி கேட்கல ரஷ்யா, மோடியினுடைய அப்பீல் it work, நிறுத்தினாங்க. எங்க மாணவர்கள் எல்லாம் உக்ரைன்ல அப்படியே வெளியில வந்து விமான நிலையத்துக்கு வருவாங்க. அங்க நாங்க அனுப்பிச்ச இந்தியாவில இருந்து அனுப்பிச்ச விமானம் வரிசையா நிற்கும், அதுல அவங்க ஏறிக்குவாங்க. அது வரைக்கும் அவன் எந்த தொந்தரவும் இல்லாம அவங்களை அனுமதிக்கணும். அப்ப ரஷ்யா கேட்டான், அவங்க தான் இந்திய மாணவர்கள் எங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்டான். ஐடி கார்டு வச்சுக்காங்களா? ஐடி கார்டுலாம் வச்சுக்க மாட்டான். இந்திய மாணவர்கள் இந்திய தேசிய கொடியுடன் நடந்து வருவார்கள். கொடி கிடைக்கலன்னா ஒரு பேப்பர்ல காவி வெள்ளை பச்சை அசோக சக்கரம்லாம் வரைஞ்சு இப்படி பிடிச்சிட்டு வருவான். துணி கிடைக்கலன்னா என்ன பண்றது? கொடி. யாரெல்லாம் இந்திய தேசிய கொடி அடையாளத்துடன் வருகிறார்களோ அவர்கள் எல்லாம் இந்தியர்கள். அவன் மேல துரும்பு கூட போடக்கூடாது. இருபத்தி ரெண்டாயிரம் பேரை எவாக்குவேட் பண்ணோம், ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி இந்திய மாணவர்கள் எல்லாம் தேசிய கொடி பிடிச்சிக்கிட்டு வர்றான்னு தெரிஞ்சுட்டு அங்கேயே பாகிஸ்தான் ஸ்டூடெண்ட் இருக்கான், பங்களாதேஷ்காரன் இருக்கான், ஆப்கானிஸ்தான் இருக்கான். அந்த பிரதேசியெல்லாம் நாங்க இந்தியாவோட வாழ முடியாதுன்னு சொல்லி தனிநாடு கொடுன்னு போனது பாகிஸ்தான். அது என்ன பண்ணிருக்கணும்? பச்சை கொடி பிடிச்சிட்டே வந்திருக்கணுமா இல்லையா? சுட்டிருப்பான். அதனால அந்த பிரதேசியில என்ன பண்ணுச்சு, அதுவும் இந்திய தேசிய கொடியை தூக்கி பிடிச்சிட்டே வந்துச்சு அத்தனை பேர். இன்னைக்கு பாகிஸ்தானியர்களையும் பங்களாதேஷ்காரனையும் இந்திய தேசிய கொடியை தூக்க வைத்த பிரதமர் நரேந்திர மோடி. இந்த கொடியைத்தான் பாகிஸ்தான்ல எரிச்சான், கராச்சியில எரிச்சான், இஸ்லாமாபாத்ல எரிச்சான், ஜம்மு காஷ்மீர்ல எரிச்சான். இன்னைக்கு அவனே தூக்க வச்சோமா இல்லையா? தூக்கிட்டு வராட்டி உயிர் போயிடும்டா உனக்கு. இந்திய கொடியை ஏந்தி வந்தால் தான் நீ உயிர் தப்புவா என்று நிலையை உருவாக்கி இருக்கிறோமா இல்லையா? இப்படி ஒரு பிரதமர் மூன்றாம் முறையும் ஆட்சிக்கு வரணுமா வேண்டாமான்னு கேட்கத்தான் நான் தூத்துக்குடிக்கு வந்திருக்கேன். இதை விட்டுட்டு வேற எவனுக்கு ஓட்டு போட போறீங்க நீங்க? நம்மளை கொள்ளையடிக்கிறவனையா? நரேந்திர மோடிக்கு ஒரு அம்மா நூறு வருஷம் வாழ்ந்தாங்க. வருஷத்துக்கு ஒரு வாட்டி நரேந்திர மோடி அவங்க அம்மா பார்க்க வருவாரு. ஒரு நாள் முழுக்க அம்மா கூட இருப்பாரு, அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்குவாரு, அம்மாவுக்கு பாத பூஜை பண்ணுவாரு, மறுநாள் ஊருக்கு போயிடுவாரு. அம்மா போய் மகன் கூட டெல்லியில இருக்க முடியாது. மோடிக்கு ரெண்டு மூணு அண்ணன் இருக்காங்க. அந்த அண்ணன் பேரே யாருக்கும் தெரியாது. ஒருத்தர் ரிட்டையர்டு கவர்மெண்ட் எம்ப்ளாயி, பென்ஷன் வாங்கி பழைச்சிட்டு இருக்காரு. இன்னொருத்தர் ஏதோ டீ கடை மாதிரி ஒரு சின்ன கடை கண்ணி வச்சு பழைச்சிட்டு இருக்காரு. யாருக்குமே இவர் தான் நரேந்திர மோடி அண்ணன்னு தெரியுமா? ஒரு பிரதமரோட கூட பிறந்த அண்ணையா எங்க இருக்கான்னு தெரியாதவன். பிரதமர் அலுவலகம் எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது, போய் கூட பார்க்க முடியாது. நம்ம தம்பி தான் பிரதமர். ஏன்? அதை வைத்துக் கொண்டு லஞ்சம் உருவாகிவிடும், ஊழல் உருவாகிவிடும். அவர்களை வைத்துக் கொண்டு இவர்கள் அரசாங்கத்தை இன்ஃபுளுயன்ஸ் பண்ணுவாங்க பொதுமக்கள், தொழிலதிபர்கள். பக்கத்திலே சேர்க்க மாட்டார் உறவினர்களை. அது இல்ல ஆட்சி. அவருக்கு அவங்க அண்ணன் மேல அன்பு இல்லையா? அவங்க அம்மா மேல அன்பு இல்லையா? இருக்கு. எப்படி பெருந்தலைவர் காமராஜர் கடைசி வரை தன் உறவினர்களை உடன் வைத்துக் கொள்ளவில்லையோ, அம்மாவை கூட கூட வச்சுக்கல காமராஜர். அவர் தான் வந்து அவங்க அம்மா விருதுநகர்ல பார்ப்பார். இவங்க அம்மா போய் மெட்ராஸ்ல மகனேன்னு போய் பார்க்க முடியாது. நீ தாண்டா முதலமைச்சரே மகனேன்னு போய் மகனை கொஞ்சம் எல்லாம் முடியாது. உன் வேலையை பாருங்க. எப்படி பெருந்தலைவரை பத்தி பேசுறோமோ அதே மாதிரி இன்னொரு பெருந்தலைவராக.